கிராமத்துல கோழி கூவுற மாதிரி இவன் காலங்காத்தால வந்துடுறான்.
ஐயோ என்னையா?
சின்னசாமி, சின்னசாமி, என் வயசுக்கு இப்படி ஒரு மூஞ்சியை நான் பார்த்ததே இல்லை.
இல்ல
நீ பாரு.
யாரு? என்ன என்னது
நரி மூஞ்சிங்க. காலங்காத்தால எல்லாரும் நரி மூஞ்சில மூழ்கிட்டுமேனு இன்னைக்கு தான் ஆரம்பிச்சேன்.
இது? நரி மூஞ்சியாடா? சோரி முடிச்ச நாய் தரைய எடுத்து மாட்டி வந்து கேட்டா சோரி போயிட போடா அந்த பக்கம். வைடா கடை
பையடா சுறுசுறுப்பா.
உட்காரா. இதை எடுத்துட்டு எந்தெந்த ரூமுக்கு போவேன்?
முதல்ல நம்ம துலா ஒரு கருப்பாயம்மா ரூம் போவேன்.
நம்பர்
608ங்க.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் ஏங்க சுத்தி வளைக்கிறீங்க? பாபி ரூம் நம்பர் எதுன்னு ஓப்பனா கேளுங்க.
ஓப்பனா தாண்டா கேக்குறேன், சொல்லி தொலையண்டா.
சொல்ல மாட்டேன்.
ஏன் வேற எப்படி சொல்லுவ?
அப்படி சொல்ல மாட்டேன். ஒன்னு கொடுங்க சொல்றேன்.
ஒண்ணு கேக்குறா கொடுத்துருப்பையா?
யாரு நீதான் அப்படி பழக்கப்படுத்தி வச்சிருக்கிற?
பழக்கப்படுறதுக்கு வேணும் நாய்க்குட்டியா? டேய் இப்ப சொல்லிடுறியாடா?
ஏங்க எனக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? யாராவது ஒண்ணு கொடுங்க.
அடிக்க விட சொல்லிடுறியாடா? சொல்றா.
அது வந்துங்க 616ங்க.
616.
ஆமாங்க.
போடா போடா பாத்து.
ஐயோ, இவனோட பெரிய போராட்டமாவில இருக்கு.
616.
616.
ஏன் சுரண்டுற?
ஒண்ணும் இல்லையா, ஒரு ஆர்வம் தான், கொஞ்சம் சுரண்டிக்கிறேன்.
சரி சுரண்டிக்க.
சரி, தெரியுதா?
ஏரியா பாக்குற
என்னத்த இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்க, என்ன தெரியுது?
கொஞ்சோண்டு தெரியுது.
அதாயா கொஞ்சோண்டு என்ன தெரியுது?
அதாயா தெரியுது.
ஐயோ ஐயோ ஐயோ, தெரிகிறது என்னதான் சொல்லியா?
பொட்டி தெரியுதுயா.
ஐயோ, பொட்டி தெரியுதா? இந்த விலகியா நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கோ.
அப்பா அப்பா, பொட்டியா தெரியுது.
தெரியுதா? எப்படி?
பொட்டி பெருசு.
கோவிந்தோ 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 கோவிந்தோ
கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? அங்க பிரதட்சணம் கோயில்ல பண்ணுவாங்க, நீங்க இங்க பண்றீங்க.
இந்த மாதிரியா நாங்க கோபுரத்து மேல இருந்து கூட பண்ணுவோம்.
நாங்க குப்பை மேட்டு இருந்து கூட உருளுவோம்.
ஆமா, உனக்கு என்ன?
அதுக்கு இல்லைங்க, காலை செருப்போட பண்றீங்க, அதுக்காக கையில விளக்கு மாத்தோட கூட உருளுவோம். நீ பொட்டை மூடி போறா
போயா நீ உருளு.
ஐயோ, குரல மிஸ்டாயா? யாரா கால் இது?
ஏ முண்டா, எங்களுக்கு வேணும்.
கெட்டு போகுது, சீக்கிரம் போய் தொலையா. உருளியா. கோவிந்தோ கோவிந்தா.
கோவிந்தோ கோவிந்தோ.
ஏட்டி சரியா கட்டியா? அப்பா போயிட்டானுங்க. நல்ல வேளை நம்மள இவங்களுக்கு அடையாளம் தெரியல.
நல்ல வேளை அவங்களுக்கு நம்மள அடையாளம் தெரியல.
சாமி ஆந்தாயா சொல்றத கேளியா. இப்ப அவ பாத்ரூமுக்கு குளிக்க போறாயா.
அப்ப நானும் கூட போகட்டுமா?
அவ பாத்ரூமுக்கு போயிருக்கும் போது நாம உள்ள புகுந்து பொட்டிய தூக்கிட்டு ஓடினியா?
கதவை தர
திறக்கிற பூட்டி இருக்கியா?
பூட்டிருக்காளா? ஐடியா
என்ன
ஓடியாந்திரியா?
குத்தாதையா, அமுக்கு. ஆட்டு போயா நீ. ஏற்கனவே அடிச்சே இருக்க.
அப்ப ஓடியாந்துரு.
சும்மா பெல் அடிச்சு தொந்தரவு பண்ணாத. கதவு திறந்து வைக்கிறேன், ஏதாவது வேணா வந்து எடுத்துட்டு போ.
சரி மேடம், இந்தாங்க ஜூஸ்.
என்ன சாமி? என்ன இது வந்த வேலையை விட்டு வேற எதையோ பாத்துட்டு இருக்கிற? என்னத்தையும் அங்க பாக்குற? தள்ளியா நான் கொஞ்சம் பாக்குறேன். வந்து வந்து வேணா, வந்து வேணா, வந்து. ஐயோ, என்ன இவ்வளவு அவசரப்படுற? இப்பெல்லாம் லட்சுமியை தொடங்கப்படாது, 5 கோடி ஆச்சே.
அப்புறம்
பயபக்தியா தான் தொடக்கணும்.
போயா, இதுக்காக சபரிமலைக்கு மாலை போட்டு ஒரு மாசம் விரதம் தான் திறக்கணுமா? 8 மாசம் செலவு பண்ணுமா இருக்கணுமையா?
மாலையும் போட வேணாம், விரதமும் இருக்க வேணாம், குளிச்சுட்டு வந்து தொடப்பா.
எதுக்கையா குளிக்கிறது? ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து தலையில தெளிச்சு கூடாதா?
என்னய்யா அவசரம்? கைக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன? குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தொடப்பா.
அடே நீ என்ன என்ன
மறந்துட்டேனே.
சீக்கிரம் குடிச்சிட்டு வந்துரு.
அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிடாதையோ.
இல்ல
இவன் ரொம்ப அவசரக்காரனாச்சே, நம்ம குளிச்சுட்டு போறதுக்குள்ள திறந்துட்டான்னா டேஞ்சர். நம்ம சுத்தமா தானே இருக்கோம். தண்ணியை தெளிச்சுக்கிட்டு போனா என்ன? முருகா முருகன் கைவிட மாட்டான். இரியா வர, அவசரப்படாத. நாம நினைச்சது சரியா போச்சு. அவசரக்காரன் திறந்துருவான். என்ன சின்னசாமி, 5 கோடி கிடைச்சிருச்சுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிறியா காலை?
நான் பெட்டியை திறக்கவே இல்லை. ஏன்னா நீ தான் சுத்த மொத்தமா திறக்க மாட்டீர.
ஆமா ஆமா, நீ ரொம்ப யோக்கியனாச்சே.
நான் இந்த பெட்டி பக்கம் திரும்பி கூட பாக்கல.
தெரியும் அவனை பத்தி.
நீர் குடிச்சீரா? நானும் குடிச்சிட்டு வந்துடுறேன். அப்பா போய் உட்காரு.
இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது, சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா.
தீபார்த்தனை ஆராதனை வேறயா? பொட்டிய தொற 5 கோடி போக்குன்னு வெளியே வரும்.
5 கோடி மகாலட்சுமி, உன்னை நம்பித்தான் திறக்கிறேன். 1 2 குறைஞ்சாலும் பரவாயில்லை, குத்து மணி. சத்திய திருநாயகா முருகா.
அதே ஆட்டமா
எங்க கால் மாத்திரம் ஆடாதா?
எழுந்துறீங்க. குடிச்சிட்டு வந்தாச்சு, சீக்கிரம் போட்டியை தரங்க.
ஏயா இப்ப அவசரப்படுறீரு?
5 கோடி ரூபாய் என்னமோ அவசரம் சொல்லிட்டு சரியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், 5 கோடி எங்க போகுது? நம்ம முன்னாடி தானே இருக்குது. அதே பக்கம்தான்.
உமக்குமா? எனக்கு ஒரு வாரம் இந்த பக்கமா பல்லு வலிக்குது.
அதேதான் ஒரு வாரமா எனக்கும் தான்.
அதெல்லாம் உமக்கும் அந்த சைடே வலிக்குது.
அங்க எனக்கும் பல்லு இருக்க.
ஆமாமா, நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் இந்த சைடு தான் வலிக்குது.
இப்படி எல்லாம்
பெட்டி தர
பயமுறுத்துறிய.
திறவும் ஐயா.
இரியா, இப்ப என்ன திறக்கிறதுல அவசரம்னு கேக்குறேன்.
என்னையா நீர் தான் அவசரப்பட்டு குடிச்சு வந்தோம்னு திறக்கணும்னு இப்ப முடியாது என்ன அர்த்தம்? சரியா?
இதுல பாரு, நாம 2 பேரும் திறக்கிறத விட இந்த பூட்டு கீட்டு திறக்கிறதுக்குன்னு தெருவுல திரிவானுங்கள, அவனுங்களை கூட்டு வந்து பொதுவா திறந்துட்டா என்ன?
ஆமா, என்ன அது 5 கோடி ரூபாய் பூட்டு திறக்கணும் தெரிஞ்சா பங்கு கேட்க மாட்டா?
நாம அதெல்லாம் கொடுக்க முடியுமா?
நான் என்ன சொல்றேன், உமக்கு இந்த பக்கம் வலிக்குது நீரு வேணா அந்த பக்கம் வச்சு தர சரியா போயிடும்.
அந்த பக்கம் பல்லு இருக்க,
அதான் சரியா போகுங்கிற.
ஐயோ போகாதியா. ஐயோ
சரி உட்காரு, யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம்.